அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் பேரருளால் இந்த மன்சூர் பயான் 64வது கூட்டத்தில் நாம் ஒன்று கூடியுள்ளோம். முதலில் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் நன்றியும் உரியது. கட்டிடத்தை தூண் எப்படி தாங்குமோ அதுபோல் அல்லாஹ்வின் கிருபையால் இந்த மதரசாவை தங்கள் வழிகாட்டுதலால் தாங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் மரியாதைக்குரிய ஹஸ்ரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். விளக்கிற்கு தீ எப்படி வெளிச்சம் தருமோ அதுபோல் எங்கள் வாழ்விற்கு இல்ம் என்னும் வெளிச்சத்தை தரும் உஸ்தாத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மனதிற்கு அமைதியை தரும் ஓசை என்றால் அது குர்ஆனின் வார்த்தைகள் தான். அந்த குர்ஆனின் வார்த்தைகளை, அந்த இனிமையான கிராத்தை தன்னுடைய அழகிய குரலில் ஓதி சென்ற ஹீருனின் அவர்களையும், குயில்கள் மட்டும்தான் பாடுமா, அதற்கு போட்டியாக நானும் அழகாக பாடுவேன் என்று கீதம் பாடி சென்ற அஸ்பியா தபசும் அவர்களையும், அண்ணலாரை அப்படியே அறிவோம், அவர் வழி நடப்போம் என்ற தலைப்புக்கேற்ப அண்ணலாரின் வரலாற்றை அறிந்து அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி வாழ நல்ல வழிகளை கூற வந்திருக்கும் முகமது சாலிகா அவர்களையும், வரலாறு படிப்போம் வரலாறு படைப்போம் என்ற தலைப்புக்கேற்ப வரலாறு படிப்பது நமக்கு திசை காட்டும், வரலாறு படைப்பது பிறருக்கு திசை காட்டும் என்று உரக்க கூற வந்திருக்கும் ஜுவேரியா அவர்களையும், அஞ்சி வாழு கெஞ்சி வாழு என்ற தலைப்புக்கேற்ப அல்லாஹுவை அஞ்சி வாழு பயம் மறையும், அல்லாஹுவை கெஞ்சி வாழு அருள் நிறையும் என்ற அறிவுரையை அழகாக கூற வந்திருக்கும் ஹாரிசா தன்சில் அவர்களையும், நாய்கள் ஜாக்கிரதை என்ற தலைப்புக்கேற்ப இஸ்லாத்தின் கண்ணோட்டத்தில் நாய்களை எப்படி பார்க்க வேண்டும் என்ற தலைப்பில் நாயை பற்றி பேச வந்திருக்கும் ரஹ்மத் நிசா அவர்களையும், விருந்துக்கு வந்து நல்லா சாப்பிட்ட அப்புறம் பாயாசம் இல்லைன்னா எப்படி, அதுபோல நிகழ்ச்சி முடியும் போது நன்றி உரை இல்லைன்னா எப்படி, அதனால இந்நிகழ்ச்சிக்கு பாயாசம் போல இனிமையான முறையில் இனிதே நிறைவு பெற நன்றி உரை கூற காத்து கொண்டிருக்கும் அர்ஷியா ஃபாத்திமா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த பயானை கேட்க வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அஹ்லவ் சஹ்லவ் மர்ஹபா. உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.